வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சமூக ஊடகங்களில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த ஓரின சேர்க்கை திருமணம். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக யாருக்காவது தேவையில்லை தகவல்கள் அப்படின்றவங்க வந்து கடந்து போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. பிடிச்சவங்க வந்து வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இந்த ஓரின சேர்க்கை திருமணம் அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தில். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே சாதியில் திருமணம் செய்ய வேண்டும் என்று இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணங்கள் எல்லாமே வந்து பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் இருந்தது. காதல் திருமணங்கள் அளவுக்கு அதிகமாக குறைவாக இருந்தது. எங்கேயாவது ஒரு சிலர் காதல் திருமணங்கள் செய்வார்கள், ஓடி போவார்கள். ஆனால் பெற்றோர்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் அளவுக்கு அதிகமாக இருந்தது. அப்புறம் காலம் செல்ல செல்ல புலம்பெயர் தேசங்களில் எங்களுடைய உறவுகள் தங்களுடைய உயிரை தஞ்சம் கோரி, உயிர் தஞ்சம் கோரி புலம்பெயர் தேசங்களில் வந்ததுக்கு அப்புறமாக புலம்பெயர் தேசங்களில் வாழ வேண்டிய கட்டாய நிர்பந்தம், புலம்பெயர் தேசத்தினுடைய சட்டங்களை மதிக்க வேண்டிய நிர்பந்தம். அதில் பிள்ளைகளை அடிக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பிள்ளைகளை கண்காணிக்க முடியாது, பிள்ளைகளோட தனிப்பட்ட விஷயங்களில் வந்து தலை போட முடியாது. பெற்றோராகிய எல்லாருக்குமே இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னுடைய பிள்ளையினுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது தான். இல்லை புலம்பெயர் தேசங்களில், எங்களுடைய தாயகத்தை விடுங்க, புலம்பெயர் தேசங்களில் எல்லா இடமுமே வந்து இந்த ஓரின சேர்க்கை திருமணம் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது. நீங்கள் யாரை யார் வேண்டுமென்றாலும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் பண்பாடு இங்கே இருக்கிறது. உங்களுக்கு வந்து அது எந்த நபரையும் திருமணம் செய்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ ஒரு பெண்ணாக இருக்கின்ற பொழுது பெண் நபர் வந்து தமிழர்களை தமிழர்களோ அல்லது தமிழ் பெண்ணையோ அல்லது வந்து தமிழ் பெண் வேறொரு இன பெண்ணையோ அல்லது இங்கே புலம்பெயர் தேச பெண்ணையோ விரும்பலாம். அதே மாதிரி ஆண் வேறொரு ஆணையோ திருமணம் செய்து கொள்ளலாம். எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய மதம், இனம், குலம், கோத்திரம் அப்படின்னு சொல்லி தான் பெற்றோர் விரும்பி கொண்டிருந்தார்கள் காதல் திருமணங்கள். அதுக்கப்புறமாக திருமணங்கள் என்று வருகின்ற பொழுது காதலை தாண்டி போகின்ற பொழுது ஒரு பெண் வந்து சாதியை கடந்து சரி எந்த சாதியிலும் திருமணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு எதிர்ப்பால், அதாவது வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும், அது எந்த ஒரு நாட்டுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு ஆணாக இருந்தாலும் சரி, திருமணம் செய்தால் போதும் அப்படின்ற ஒரு நிலைமையில எங்களுடைய பெற்றோர் இன்று வந்து தள்ளப்பட்டுள்ள ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி 24 மணி நேரமும் கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு பார்த்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஒரு காலங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த திருமணங்கள் நீங்கள் வெளிநாட்டை பொறுத்தவரை காதல்கள் அப்படின்ற பொழுது தனக்கு பிடிச்ச ஆணுடன் குறிப்பிட்ட காலங்கள் பழகி பார்ப்பது, அல்லது வந்து அந்த ஆணுடைய நடவடிக்கைகள் சரி வரவில்லை, இல்லை அந்த ஆணை விட்டு பிரிவது அப்படின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட ஆணோ குறிப்பிட்ட பெண்ணோ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் விட்டு விலகி போவார்கள். அதில் வந்து பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றையும் கடந்து புலம்பெயர் தேசங்களில் வந்து இது ஒரு இந்த நாகரிகங்கள் அல்லது இந்த கலாச்சாரங்கள் என்கின்ற அடிப்படையில் வந்து இதனை பெற்றோர் கடந்து வந்திருந்தார்கள். அவ்வளவுமே அவங்களுக்கு வந்து பெற்றோரை பொறுத்தவரையில் அவ்வளோ வலி வேதனைகள் இருந்தது. சரி, ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய மகள் எங்கேயோ ஒரு ஆணை திருமணம் செய்கிறது, அல்ல தன்னுடைய மகன் இன்னொரு ஆணை பெண்ணை திருமணம் செய்கின்றது அப்படின்ற ஒரு திருப்தியில் வந்து இந்த காதல்கள் இருந்தாலும் அதனை கடந்து வேறொரு திருமணங்களை பேசுவது, அல்லது இங்கே உள்ளூரில் இங்கே இருப்பவர்கள் உள்ளூரில் ஆணை பார்ப்பது, அல்ல உள்ளூரில் பெண்ணை பார்ப்பது, இப்படியான வாழ்க்கைகள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் இப்போ இந்த கலாச்சாரம் மாறி இருப்பது அப்படின்றது வந்து பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இங்கே வந்து பிள்ளைகளுக்கு அடிக்க முடியாது, பிள்ளைகளை தண்டிக்க முடியாது. ஒரு 10 வயசுக்கு மேலே வந்து 10-12 வயசு பிறகு, அதாவது டீனேஜ் ஆகிட்டுன்னு சொன்னால் பிள்ளைங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் வந்து பெற்றோர் தலை போட முடியாது. இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற இந்த நாட்டவர்களை பொறுத்தவரையில் கூட ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறது, அல்லது ஒரு ஆண் ஒரு இன்னொரு ஆணை காதலிக்கிறது அப்படின்ற பொழுது அந்த இந்த நாட்டு பெற்றோர் கூட ரொம்ப கவலைப்படுவார்கள். ஒரு 12-13 வயசாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஆணுக்கு ஒரு பெண் தோழியோ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தோழனோ வந்து கிடைத்து விட்டால் அந்த பெற்றோர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இல்லை மாற்று ஒரே ஓரின பாலில் வந்து தேடி விட்டதுன்னு சொன்னால் அது அவர்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அல்லது வந்து இந்த பெண் குழந்தை ஒரு ஆணை நாடி போகவில்லை, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண்ணை நாடி போகவில்லை அப்படின்ற பொழுது பெற்றோர் வந்து பயப்படுகிறார்கள். இதுக்கு பின்னால் வந்து அதுக்கப்புறமாக என்ன நடக்க போகிறதோ அப்படின்னு சொல்லி அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் கூட பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயங்கள். இது நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. நான் வேலை செய்கிற இடங்கள் என்னுடைய முதலாளி என்னுடைய மகள் எல்லாம் வந்து ஒரு 14-15 வயது வரை அவருக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஆண் தோழன் கிடைக்கவில்லைன்னு சொல்லி எங்களுடைய முதலாளி அவங்களுடைய மனைவியார் கவலைப்பட்ட விஷயங்கள் இருந்தது. அதுக்கப்புறமாக இந்த விஷயங்கள் கடந்து அந்த பெண் அந்த குழந்தை வந்து 17-18 வயசாகின்ற பொழுது அதுக்கு வந்து ஒரு ஆண் துணை கிடைத்திருக்கின்ற பொழுது அந்த பெற்றோர் வந்து சந்தோஷப்பட்டு கொண்டு வந்தாங்க. அப்படியான விஷயங்கள் இருக்கிறது. இப்போ எங்களுடைய கலாச்சாரத்தில் வந்து அந்த விஷயங்கள் இல்லை. 21 வயசுக்கு பிறகுதான் திருமணத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம். திருமணத்தை பற்றி ஒரு ஆண் குழந்தைக்கோ ஒரு பெண் குழந்தைக்கோ திருமணத்தை பற்றி யோசிக்கின்றோம். ஆனால் எங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், எங்களுடைய புலம்பெயர்ந்தத்தில் இருக்கிற எங்களுடைய மக்கள் முழு நேரமுமே வந்து தங்களுடைய வாழ்க்கையை தேடி ஓடிக்கொண்டிருப்பதனால வந்து இந்த பிள்ளைகளை கவனிக்க மறந்து விடுகிறார்கள். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றது வந்து பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. நானெல்லாம் வந்து பல இடங்களுக்கு இந்த பரிசை வந்து சுற்றி வர்றதுனால நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சில இடங்களில் வந்து சில பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கின்ற பொழுது நாங்களே எங்களை யோசிக்க தோன்றுகிறது, நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. பெற்றோராகிய நீங்கள், நான் இந்த வீடியோ சொல்றதுக்கு காரணம் வந்து உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி அவதானமாக இருங்கள். கைபேசியில் என்ன செய்கிறார்கள், யாரோடு பழகுறார்கள், எப்படி பழகுறார்கள், எல்லா விஷயத்தையும் வந்து முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேடி தேடி பாருங்க. ஏனென்று சொன்னால் எங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கை அல்லது அவர்கள் வந்து இது தவறான வழியில் போய்விட்டார்கள் என்று சொன்னால் அதுக்கப்புறமாக அவர்களை திருத்தி எடுப்பது அப்படின்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். மது போதைக்கு எப்படி அடிமையாகி போகிறார்களோ அல்லது இந்த போதைப் பொருள்களுக்கு எப்படி அடிமையாகி போகிறார்களோ அதே மாதிரி தான் இந்த ஓரினப்பால் திருமணங்களுக்கு அடிமையானவர்களுடைய வாழ்க்கையும் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. நிறைய இடங்களில் நிறைய பேரை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளை இப்போ ஒரு டீனேஜ்லேருந்து வந்து பாருங்கள். இப்போ முதல் இருந்த காலங்களில் இப்போ எங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இதுக்கெல்லாம் குறைவாக இருந்தது. நாங்களும் வந்து எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை மதித்து கொண்டு வந்தோம். அதனால் அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற இந்த சந்ததியினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு சொல்லி பேசுகின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நாங்கள் தமிழ் மொழியை படின்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து படிக்காத நிலைமையெல்லாம் இன்றைய எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரம் பண்பாடுகளை எங்களோட பிள்ளைகளுக்கு பூத்த முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. நாங்களும் பிள்ளை வந்து படிக்கிறது, பிள்ளை வந்து நல்ல வழியில் போகிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய வேலைகளில் ஓடிக்கொண்டிருப்பதனால பிள்ளைகளை கவனிப்பதில்லை. தயவு செஞ்சு நான் இந்த வீடியோவில் சொல்ல வர விஷயம் இதுதான். உங்களோட பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள், அவர்களுடைய நண்பர்கள், தோழர்கள் எப்படி இருக்கிறார்கள், யார் யாரோட பழகுறார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் வந்து கவனிச்சு கொள்ளுங்க. தவறான பாதையில் உங்களோட பிள்ளைகள் போகிறதா அப்படின்றத வந்து 24 மணி நேரமும் கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு கொண்டுருங்க. இப்போ இந்த அதுக்கு ஒரு 18 வயசு 20 வயசுக்கு பிறகு வந்து நீங்கள் திருமண பேச்சு எடுக்கின்ற பொழுது, இல்லை நான் ஒரு ஆண் தோழியை ஒரு பெண் குழந்தை சொல்கிறது, நான் ஒரு பெண் தோழி தான் எனக்கு திருமணம் செய்ய போகிறோம், இல்லை ஒரு ஆண் வந்து தனக்கு வந்த ஒரு ஆண் தோழன் தான் திருமணமாக போகிறது அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது எங்களுடைய அடுத்த சந்ததி இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டோம்னு சொன்னால் இங்கே வந்து நாட்டினுடைய சட்டம் சொல்கிறது அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், அவருடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விருப்பம். இதில் வந்து யாருமே கதைக்க முடியாது, யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதன்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய சட்டம் சொல்கிறது. அது இந்தியாவை இலங்கையை தவிர மற்ற எல்லா நாடுகளும் அநேகமாக வந்து விட்டு நினைக்கிறேன். ஆசிய நாடுகள் எல்லாம் சரி, வளர்ந்திருக்கின்ற நாடுகள் எல்லாமே வந்து இப்போ மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லி இங்கே ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம் அல்லது வந்து அமெரிக்காவாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தில் வந்து இடம் இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. போயிட்டு நீங்கள் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை வந்து மேரியில் வந்து அந்த ரெண்டு பேரும் போய் பதிவு திருமணம் செய்துட்டு வந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கப்புறமாக கண்கலங்கி நிற்க வேண்டிய ஒரு வழிதான். இதில் இன்னும் என்னன்னு சொன்னால் எங்களுடைய சமுதாயம், பண்பாடுகள் அல்லது வந்து எங்களுடைய பழகுவர்கள், எங்களுடைய உறவினர்கள் எல்லாமே வந்து எங்களை வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். எங்களுடைய பிள்ளை வளர்ப்பு சரியில்லை, அல்லது நாங்கள் பிள்ளையை வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, இந்த பிள்ளை இப்படி போய்விட்டது, அவர்கள் காசு காசு காசுன்னு சொல்லி காசை தேடி ஓடினார்கள், ஆனால் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படியாகி விட்டது அப்படின்னு சொல்லி எங்களை வந்து அவமானப்படுத்துவது, அவதூறுபடுத்துவது, இது வந்து காதுக்குள்ள கேட்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. சிலர் வந்து கதைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பிள்ளைகளுடைய வளர்ப்பு சரியில்லை, நீங்கள் அவைகள் காசு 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 காசுன்னு ஓடிச்சு பிள்ளை இப்படி இன்றைக்கு இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து விட்டா அப்புறம் தான் எங்களை வந்து அவதூறு பரப்புவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரை உங்களோட பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கண்ணுக்குள்ளே எண்ணெய் விட்டு கொண்டே இருங்க. ஒரு டீனேஜ் வயசுகளில் வந்து பிள்ளைகளை பாருங்க. இப்போ நான் சில இடங்களில் பார்க்கின்ற பொழுது கவலையாக இருக்கும். நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த பிள்ளையினுடைய விருப்பம் பெற்றோர் வந்து கவனிக்காம இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த பீகால், அதே மாதிரி பெல்வில், இந்த பகுதிகள் எல்லாம் வந்து நாங்கள் நிறைய பேரை காணக்கூடியதாக இருக்குது. எங்களுடைய பிள்ளைகளை காணக்கூடியதாக இருக்குது. இந்த டீனேஜ் பிள்ளைகளை காணக்கூடியதாக இருக்குது. தயவு செஞ்சு பெற்றோராகிய நீங்கள் மிக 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 அவதானமாக இருங்க. உங்களுடைய பிள்ளைகளை நம்பித்தான், உங்களுடைய பிள்ளைகளுக்காக தான் நீங்கள் இங்கே ஓடிட்டு இருக்கிறீங்க. அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கை, அவங்க தான் உங்களுடைய உலகம். நாளைக்கு உங்களோட பிள்ளை தவறான வழியில் போயிட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக நீங்கள் தலைகீழாக நின்றாலும் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் முடிஞ்ச வரை பெற்றோராகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்ணுக்குள்ளே எண்ணெய் விட்டு காத்து கொண்டே இருங்க. திருமணம் முடிச்சு குடிக்கும் வரைக்கும் உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய பிள்ளை உங்களுடைய கையில் இருக்கும். அந்த பிள்ளையை வந்து கவனிக்க வேண்டியது எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை பிள்ளைக்கு சொல்லி அந்த பிள்ளை சிறு வயதிலிருந்து அவற்றை வந்து சரியான வழியில் புகுத்தி, பிள்ளை தவறான வழியில் போனால் அன்போட தோழமையோட அதனை சொல்லி பிள்ளை புரிய வையுங்க. அடிக்கிறோம், குத்துறோம், குலைகிறோம் என்று சொல்லி நீங்கள் பிள்ளைகளை கை வைக்க வச்சு தேவையில்லா பிரச்சனைகளை போயிட்டு பொலிசுகளில் போய் மாட்டாதீங்க. கேஸ் போட்டால் பிள்ளை போய் கேஸ் போட்டுச்சுன்னா பிள்ளையும் இல்லை ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.